நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஒரு மிக முக்கியமான பதிவு, பெண் சாபம் உள்ளதா அப்படின்னு. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பெண் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. வாழ்க்கையில் ஆண் பெண் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பாலர்களும் இணைந்தால்தான் வாழ்க்கை முழுமையாகுது அப்படின்ட்டு நிறைய பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த காலம் முதல் இன்றைக்கி வரைக்குமே நடக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணுக்கு இழ இழைக்கும் அநீதிகள். அதாவது பெண்ணை ஏமாத்துறது, காதலிச்சு ஏமாத்துறது, சில பேர் கர்ப்பமாக்கி ஏமாத்துறது, உடல் சுகத்தை மட்டும் அனுபவித்து அவங்க வாழ்க்கையில் விளையாடுறது, பெண்ணை அழ வைக்கிறது, பெண்ணை டார்ச்சர் செய்கிறது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் டார்ச்சர் செய்கிறது, இவை அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சாபத்தை கொடுக்கும். நிறைய பேர் தெரிஞ்சு பண்ணுறாங்க, சில பேர் தெரியாமலும் பண்ணுறாங்க. எப்படி பண்ணாலும் நெருப்பை தொட்டால் சுடுன்றது போல் பெண்ணை யார் அழ வைக்கிறார்களோ, மனைவிக்கு யார் துரோகம் செய்கிறார்களோ, நம்பிய பெண்ணை யாரை யார் வந்து கையை விடுறாங்களோ, இவர்கள் அனைவரும் இந்த ஜென்மத்தில் இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்தில் பிறக்கும்போது நிச்சயம் அதற்கான பலனை அனுபவிப்பார்கள்.